கர்நாடகாவின் தர்மசாலாவில் பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு தொடர் படுகொலை. திருச்சியில் இஸ்லாமிய பெண்கள் அமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டம். கர்நாடகா மாநிலம் மங்களூரு தர்மசாலாவில் பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு தொடர் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும் முறையான நீதி விசாரணை நடத்த வலியுறுத்தியும் SDPI கட்சியின் பெண்கள் அமைப்பான விமன்ஸ் இந்தியா மூவ்மெண்ட் சார்பில் திருச்சி தென்னூர் ஹைரோடு பகுதியில் மாவட்ட தலைவர் தௌலத் நிஷா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் மெஹராஜ் பானு ஆலிமா கலந்து கொண்டு கண்டன உரை வழங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணைத் தலைவர் மூமினா, பொதுச் செயலாளர் சமீனா பர்வின், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மசூதா மரியம், SDPI கட்சி திருச்சி தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் முகமது சித்திக் உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
கள்ள மௌனம் தாக்குதே, பெண்ணினத்தின் எதிராகவும் நீதியை நிச்சயம் வென்றெடுக்கும். போராடுவோம், போராடுவோம், போற்றுவோம், போற்றுவோம், பெண்ணின் பெருமை போற்றுவோம்.